தமிழ் உறவு இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவிச்சாச்சு, கேண்டிடேட்ஸும் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டே ரெண்டு இதுதான், 1:1. ரொம்ப நாள் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி 1:1 பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கேண்டிடேட்ஸ் சீதாலட்சுமி அவர்கள், அதுக்கப்புறம் சந்திரகுமார் அவர்கள். சந்திரகுமார் dmk வந்து ரெப்ரசன்ட் பண்றாரு. சீதாலட்சுமி அவர்கள் வந்து நாம் தமிழர் ரெப்ரசன்ட் பண்றாங்க. கேண்டிடேட்ஸ் தேர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
முதல்ல நம்ம மக்களுக்கு பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், எல்லா பொங்கலுக்கும் சேர்த்து நல்வாழ்த்துக்களை சொல்லிப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
வாழ்த்துக்கள். உங்களுக்கு வழி பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
வாழ்த்துக்கள்.
நிச்சயமா எல்லாருக்கும் வழி பிறந்து எல்லாரும் அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேண்டிடேட்ஸை பத்தி சொல்லுங்க.
ரெண்டு கேண்டிடேட்ஸ் நீங்க சொன்ன மாதிரி, ஒண்ணு நாம் தமிழர் கட்சியில இருந்து சீதாலட்சுமி அவர்கள். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேல சீமான் அவர்களோட இருக்கிறவங்க, அவரோட ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு கேண்டிடேட் கேடர் அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் இந்த இடத்துல, அதே மாதிரி dmk பக்கத்துல விசி சந்திரகுமார் அப்படின்னு ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டிருக்காங்க. அதுல அவங்க இதுக்கு முன்னாடி டிஎம்டிகேல இருந்திருக்காரு அவரு. அதுக்கப்புறம் வந்து இங்க டிஎம்கேக்கு ஜாயின் ஆயிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஓரளவு நல்லாவே கொஞ்சம் வசதி உள்ள ஒரு ஆளு. அவரு இது செங்குந்த முதலியார் வகுப்பை சேர்ந்தவர் அந்த இடத்துல. அதை தவிர அவருக்கு வேற எதுவும் பெருசா அவரோட படிப்பு தகுதி, பேக்ரவுண்ட் அந்த அளவுக்குலாம் நம்ம போக தேவையில்ல. அந்த இவங்க சீதாலட்சுமி பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கல்வியாளர், இளங்கலை பொருளாதாரம், அதே மாதிரி அவங்க வந்து ஆசிரியர் பணியாற்றியிருக்காங்க, விவசாயம் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்துல இருந்து வந்து சீமானோட கிட்டத்தட்ட 10 வருஷமா அந்த கொள்கைக்காக பயணம் பண்ணிட்டு இருக்கவங்க. நான் வந்து இந்த கேண்டிடேட் செலெக்ஷன், சீமான் அவர்கள் பண்ணிருக்க கேண்டிடேட் செலெக்ஷனே வந்து கொஞ்சம் நுட்பமான ஒரு பார்வை இருக்கு இதுல.
சரி.
பொதுவா நான் அவரை வந்து எல்லா தேர்தலையும் அவர் போடுற கேண்டிடேட்ஸை நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா அவர் வந்து எதிர் திசையில வந்து நிக்கிற வெயிட்டான கேண்டிடேட், அதாவது dmk, அது dmk தான் அவரோட எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன்லையும் யார் எதிரி, அவங்க இந்த இடத்துல யார் நிக்கிறாங்க, அவருக்கு எதிராக வந்து கரெக்டான ஒரு ஆளை போடணும்னு அவர் போடுவாரு. இந்த ஏன்னா சில மீட்டர்ஸ்ல அவருக்கு ஒத்து போற பேராமீட்டர்ஸ்ல தான் அதை பார்ப்பாரு. ஏன்னா பணங்கிறது வந்து இவருக்கு ஒரு ஃபேக்டர் கிடையாது. ஸோ அதை இன்க்ளூட் பண்ண முடியாது, அதை எடுத்து அவரால் பார்க்க முடியாது. ஆனா இருக்கிறவங்கள அந்த மாதிரி போடுவார். ஆனா இந்த இடத்துல ஒரு பெண்ணையும் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னா எதிர் திசையில ஒரு ஆண் நிற்கும் போது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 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 நல்ல வசதி உள்ள ஒரு அந்த இடத்துல அதிகமாக இருக்கும் செங்குந்த முதலியார் வகுப்பை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் போடும்போது அதை டேக்கிள் பண்ற மாதிரி தான் இந்த பக்கத்துல பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ்ல அப்படிதான் போட்டாகணும். அப்போ ஒரு பெண்ணை போட்டா அந்த பெண்ணுக்கு உண்டான ஒரு சிம்பத்தி அது ஒண்ணு கெயின் ஆகும். இன்னொன்னு என்னன்னா அவங்க வந்து கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னால 2 வாட்டி அந்த இடத்துல நின்னவங்க வந்து நவநீதன் சொல்லிட்டு ஒருத்தங்க, மேகனா நவநீதனா அந்த மாதிரி ஒருத்தங்க நின்னாங்க. சோ அவங்க வந்து அந்த இடத்துல நிக்கும் போது அவங்க வந்து செங்குந்த முதலியார் வகுப்பை சேர்ந்தவங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இப்ப இந்த இடத்துல எப்படி கேண்டிடேட் செலெக்ஷன் ஸ்டாலின் பண்ணிருக்காரு பாத்தீங்களா? கண்டிப்பா களத்துல யார் நிக்கிறா அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து எப்படி அந்த ஓட்டுகளை, மொத்த ஓட்டுகளை எப்படி வாங்கணும். அதுவும் தமிழ் சமூகத்துல இருந்து நீங்க EVK இளங்கோவன் தமிழ் சமூகம் கிடையாது. அதாவது சீமான் கருத்துப்படி, சீமான் அவர்கள் சொல்ற லாஜிக் படி அவங்க வந்து தமிழ் பேசுற சமூகம் கிடையாது, தாய்மொழி சமூகம் பேசுற சமூகம் கிடையாது.
ம்.
சோ அப்ப அந்த இடத்துல இருந்து நீங்க எடுக்காம இவங்க dmk வந்து ஒரு பெரும்பான்மை தமிழ் சமூகம் அந்த இடத்துல இருக்கிறவங்க இடத்துல பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்னன்னா சீமானுக்கு அது ஒரு நெருக்கடி ஆகுது. அந்த இடத்துல அவரோட தமிழ் தேசியம்ங்கிற ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்க முடியாது.
ம்.
இந்த சமூகத்துக்கு எதிராகவும் அவங்க வந்து எதிரானு இல்ல, இந்த சமூகத்தை ஆதரிச்சு பேசணும், ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகுமே தவிர அந்த இடத்துல யார் பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு. அப்ப அவர் என்ன எடுக்கிறாருன்னா இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சமூகத்தை எடுக்கிறாரு. அப்ப அந்த சமூகத்தை கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணலாம்னு பாக்குறாரு.
ம்.
பெண்ணுங்கிறதுனாலயும் அந்த இடத்துல கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணலாம்னு பாக்குறாரு. இது வந்து கொஞ்சம் நுட்பமான பார்வைதான். நீங்க பிளைண்டா பெண்களை போடுறாரு, இந்த மாதிரி ஒரு ஒரு கொள்கைக்காக தான் போடுறாரு, ஒரு பப்ளிசிட்டிக்காக போடுறாருன்னு பொதுவா சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நான் அவரை கவனிச்சு வந்த இடத்துல வந்து நீங்க ஒரு பெரும்பான்மை சமூகத்தை போத்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து ஒருத்தரை போட்டு அந்த வாக்கை கன்சல்டேட் பண்ணுவார். அந்த மாதிரி அதுல கொஞ்சம் நுட்பமான ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இந்த இடத்துல அதை யோசிச்சுதான் போட்டிருக்காரு அந்த இடத்துல.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதுல வந்து நான் திமுக பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அவங்க இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி எங்களுக்கு இல்ல அப்படிங்கிறத வந்து அவங்களை ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை அவங்களுக்கு ரொம்ப இருக்கு. அதுக்கு அவங்க எப்படி முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கிறதுலயே அதிகமான ஓட் டிஃபரன்ஸ்ல எடுக்கணும், நமக்கு எதிராக யாருன்னாலும் அவங்க டெபாசிட் இலக்கு வைக்கணும் தான் அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. அதுக்கு நிச்சயமா என்ன வேலை உண்டோ அதை பார்ப்பாங்க அவங்க.
ரைட்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
சோ இதுல சீமான் அவர்கள் என்னன்னா அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாரு
டெபாசிட் வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது நம்ம election let it take it course. நம்ம வந்து அவர் எப்படி பிரச்சாரம் பண்ண போறாரு, எப்படி பரப்புரை பண்ண போறாரு, என்னென்ன ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்க போறாரு, என்னென்ன இஷ்யூவை கையில் எடுக்க போறாருன்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க இந்த இடத்துல மற்ற கட்சிகள் பின்வாங்கினதுல நமக்கு என்ன விமர்சனம் அப்படின்னா, நீங்க இப்போ ஒரு திமுகக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனாலதான் அவங்க 2026ல வரமாட்டாங்கன்ற கருத்தை தானே மற்ற கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதிமுகவா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, 2026ல திமுக ஜெயிக்கவே ஜெயிக்க, அவங்கள்ட்ட கேட்டா ஏதாவது சொல்லுவாங்க, ஜெயிக்கவே ஜெயிக்காது, என்ன பெரிய அளவுல மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு. இதை நீங்க வாயால சொல்றீங்க, எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? அதை ப்ரூவ் பண்ணதுக்கு உண்டான தேர்தல் தானே இந்த தேர்தல். இதை புறக்கணிக்கலாமா?
இதை புறக்கணிச்சு தற்கொலைக்கு பண்ற அந்த ஈக்குவல் தான் நான் பார்ப்பேன் நான்.
அதுல நீங்க
ஏன்னா வந்து இதெல்லாம் மிகப்பெரிய தவறு அது என்னைய பொறுத்த வரைக்கும்.
ஆமா
சொல்லுங்க.
ஆமா, இதுல நீங்க ப்ரூவ் பண்ண அந்த அந்த அதை வந்து நீங்க குவாலிட்டேட்டிவா சொல்லிட்டு இருக்கீங்க, அதை குவான்டிட்டியா ப்ரூவ் பண்றதுக்குண்டான தேர்தல் இது.
நிச்சயமா.
உண்மையிலே இங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா நீங்க அந்த இஷ்யூஸ் எடுத்து நீங்க பேசணும்ல. இப்போ வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் மேல அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு.
ம்.
பொங்கலுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கல, அது காசு கொடுக்கலன்னு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. சோ இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இப்ப தான் ரீசெண்டா தான் நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் அப்படியே இவங்களுக்கு இருக்கு. இதனாலதான் நீங்க அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்றீங்க.
ம்.
அப்படி சொல்லும் போது அப்ப அந்த வாக்கு விழுக்காடை வந்து குறைச்சு காமிச்சாதானே அந்த ஆன்டி இன்கம்பன்சி. இதுக்கு முன்னாடி dmk அந்த இடத்துல என்ன வாங்கினாங்களோ அதை நீங்க குறைச்சு காமிச்சிருக்கணும்ல இந்த இடத்துல.
ம். நிச்சயமா.
அப்பதானே அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு மக்கள் நீங்க சொல்ற கருத்துக்கு வந்து அது வலு சேர்க்கும். அப்ப அந்த நரேட்டிவை நீங்க வந்து இந்த ஒரு வருஷம் நீங்க கொண்டு போலாம்ல, அதுக்குண்டான அருமையான வாய்ப்பை நீங்க இழந்துட்டீங்கல்ல.
ம். ம்.
இப்ப இதுல வந்து இன்னுமே இந்த இடத்துல நீங்க பாருங்க, இப்போ வந்து seeman அவர்கள் அந்த பெரியார் சர்ச்சை, அதே மாதிரி இப்ப இந்த யார் இந்த சார் அந்த சர்ச்சை, இந்த பொங்கலுக்கு காசு கொடுக்கல, அப்புறம் வந்து பொருளாதாரமா தமிழ்நாடு அரசு கஜானா காலியா இருக்குன்ற ஒரு இஷ்யூ, அதே மாதிரி இவருக்குன்னு இவர் எடுத்திருக்கக்கூடிய 2026 என்னென்ன இஷ்யூஸ் எடுத்து பேச போறாரோ, இவர் எவ்வளவு நுட்பமா பண்றாரு அப்படின்னா, இந்த பெரியார் இஷ்யூ தொடுறாருல, பெரியார் இஷ்யூ தொட்டாலே பெரியாருக்கு பாசிட்டிவா இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஸ்டாலின் கிட்ட தான் போய் உங்களுக்கு வந்து கன்சால்டேட் ஆகும்.
ம். ம். ம்.
இது இவருக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
பெரியாருங்கிறது ஒரு ஃபேக்டர், அதை தொட்டா அதோட பாசிட்டிவ் எல்லாமே வந்து ஸ்டாலின் தான் கன்வெர்ட் ஆகணும். அவர் பெரியார் அடிக்கல, ஸ்டாலின் தான் அடிக்கிறார் சொல்ல போனா.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அவர் என்ன பண்ண பாக்குறாரு அப்படின்னா, இவர் இப்போ ஓட்டு யார்கிட்ட இருந்து எடுக்க முடியும்? ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து ஓட்டு அப்படியே வந்து செட் ஆயிருச்சு. அப்படியே நீங்க ஆன்டி இன்கம்பன்சின்னு சொன்னாலுமே ஒரு 5-6 விழுக்காடுக்கு மேல அது வெளியே வராது. மத்தது எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டா அங்க செட்டில் ஆயிருச்சு. அப்ப இவர் உங்களுக்கு அது புரியுதா?
கரெக்ட்.
உங்களுக்கு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டா செட்டில் ஆயிருச்சு, அதிகாரத்திலே இருக்காங்க. அப்ப இவர் என்ன பாக்குறாரு, உங்களுக்கு இந்த எதிர்முகாம்ல இருந்து தான் வாக்கு எடுக்க முடியும். உங்களுக்கு ஸ்டாலின் இருந்து இனிமே அந்த அவங்க என்டிஏ, அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி பிஜேபி கிட்ட இருந்து ஒரு சின்ன வெற்றியை பார்த்துட்டதாலையும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திருமாவளவன் இவங்க எல்லாமே அந்த கூட்டணிக்குள்ள இன்டாக்டா தான் இருப்பாங்க. அதனால அந்த ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு வெளியே வராதுன்னு ஒரு பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன் நல்லாவே தெரியும்.
ஆமா.
அதனாலதான் இவர் அடுத்தது என்னென்ன இஷ்யூல நீங்க வேற எங்க இருந்து வாக்கு எடுக்கலாம்னு இவர் பாக்குறாரு. இந்த பெரியார் இஷ்யூ நீங்க ஹைலைட் பண்றதே வந்து எதுக்கு அப்படின்னா, நீங்க இந்த என்டிஏ எடுத்திருக்காங்கல்ல வாக்கு விழுக்காடு 18 விழுக்காடு எடுத்து வச்சிருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, அதுல மெஜாரிட்டியா யாருன்னு பாருங்க.
ம். ம்.
அதுல ஆக்சுவலா நீங்க இந்த என்டிஏ 18ன்னு சொல்லும் போது ஏதோ ஹிந்துத்துவாக்கு விழுந்த வாக்குன்னு தப்பா நினைச்சிடாங்க, ஹிந்துத்துவான்னு ஒரு ஐடியாலஜிக்கு தமிழ்நாட்டுல விழுந்த வாக்குன்னு தப்பா நினைச்சிடாங்க. அதுக்குள்ள என்னென்ன கூறு எப்படி இருக்குன்னா, பாமக வந்து அவங்களோட பேஸ் வாக்கு வங்கி, அதே மாதிரி தினகரன் அவர்களோட சமூக வாக்கு வங்கி, ஓபிஎஸ் அவர்களோட சமூக வாக்கு வங்கி, அதே மாதிரி பாஜகவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு வந்து 4% கீழே தான் இது வரைக்கும் இருந்திருக்கு.
ம். ம்.
சரியா? அவங்களுக்கு வந்து ஒரு 2 விழுக்காடு 3 விழுக்காடுக்கு மேல ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு கிடையாது. அதுவும் சவுத்துல தான், நம்ம கன்னியாகுமரி கோயம்புத்தூர்ல தான் ஓரளவு அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு இருக்கும். அதுக்கு மேல வந்தது எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருந்து வந்ததுதான்.
ஆமா, இந்த அலையன்ஸ் இருந்து வந்ததுதான்.
உங்களுக்கு புரியுதா?
வேற மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா.
மேபி 6%, ஏன்னா 11% வரைக்கும் அவங்க கிளைம் பண்றாங்க. யார்? பிஜேபி. என்னைய பொறுத்த வரைக்கும் 11% தான் இருக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா.
லெஸ் தென் seeman தான் நான் வந்து பிஜேபிக்கு நான் சொல்லுவேன்.
ஆமா, நிச்சயமா.
ஆனா வந்து நம்ம பிரிச்சு பார்க்க முடியாதுன்றதுனால அவங்க வந்து 11% கிளைம் பண்றாங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற கரெக்டா சொல்றீங்க. அப்போ வந்து நீங்க அந்த பாஜக கட்சியில அவர் அண்ணாமலை எடுத்து கன்சால்டேட் பண்ணி வச்சிருக்கிற ஓட்டை எடுக்கணும்னா அது என்ன மாதிரி ஓட்டை அவர் எடுத்து வச்சிருக்காரு? ஹிந்துத்துவா ஓட்டு கிடையாது. அதாவது திமுக வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், ஆனா சீமான் வந்து தமிழ் நேஷனலிசம் பேசுறாரு, அதனால நம்ம பாஜகக்கே போடுவோம்னு அவங்களுக்கு ஒரு விழுக்காடு போயிருக்கு.
ம்.
சரியா?
ம்.
அந்த விழுக்காடை டார்கெட் பண்ணி தான் அவர் வந்து அவங்க வந்து இந்த தீவிரமா ஆத்திகம் பேசுறது, தீவிரமா வந்து இந்த பெரியார பேசுறது எல்லாம் பிடிக்காத ஆட்கள். இவங்க எல்லாமே வந்து பாஜக பக்கம் கன்சால்டேட் வந்தாங்க. இப்ப பாஜக வந்து ஒட்டுமொத்த பாஜக தலைவர்களையே சீமான தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க இந்த பெரியார் இஷ்யூல.
ம்.
அப்ப அவங்க என்ன பாக்குறாங்க, அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜக கட்சி எப்படி ஆட்சி வரப்போறது இல்ல, நம்ம வந்து திமுகவை வலுவா இருக்கக்கூடிய கட்சி சீமான் தான் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி தான் முடிவாயிருச்சுன்னா அந்த வாக்கு வங்கி நம்மகிட்ட வரும்னு அவர் பாக்குறாரு.
ஆமா.
இது ஒரு நுட்பமான ஒரு அரசியல் கணக்கு.
ஒரு நிச்சயமாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி பெரியாரா எதிர்க்கிறது வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க. ஆனா சீமான் வந்து இன்னைக்கு எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படின்னும் போது அங்க இருக்கிற ஓட்டு இவ்வளவு நாளா வந்து பிஜேபிக்கு போடுற ஓட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மடை மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ஆமா,
இன்ஃபேக்ட் வந்து இந்த இந்த நுட்பமான ஒரு அரசியலை ஏன் யாருமே பேச மாட்டேன்றாங்கன்றதும் எனக்கு தெரியல. ஏன்னா இங்க இருக்கிறவங்க நாங்க வந்து டிஸ்கஸ் பண்ணோம், என்னோட ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது இனிமேல் எதுக்கு நான் வந்து இங்கே போட போறேன், பிஜேபி போட போறேன், நான் சீமானுக்கே போட்டு போறேன்னு சொல்றவங்க 2-3 பேர் என்கிட்டயே பேசினாங்க. அப்ப நான் யோசிச்சேன், ஓ ஆமா இல்ல, அப்படி கூட மாறும் இல்ல அப்படின்றது. அது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு கன்னிங் பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரியும் நான் வந்து பார்த்தேன். ஒரு பார்த்தாதான் பேச பேசதான் அது வந்து வெளிப்படை ஆகுது.
இல்ல அதான் நான் சொல்றேன்ல, நீங்க
சொல்லுங்க. ம்.
நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல, திமுக கிட்ட இருந்து எவ்வளவு வாக்கு அதிருப்தி வாக்குகள் தான் எடுக்க முடியும் வெளியே. நீங்க திமுக கிட்ட ஸ்ட்ரக்சர்டா செட் ஆன வாக்குகள், இந்த இஸ்லாமிய வாக்குகள், கிறிஸ்துவ வாக்குகள், அவங்க எல்லாம் எப்படின்னா இந்த காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணி தான் செட் ஆவாங்க. அதே மாதிரி திமுக ஒரு பேஸ் வாக்கு வங்கி இருக்கு, சோ அதையும் வெளியே எடுக்க முடியாது.
ம்.
கம்யூனிஸ்ட் வந்து கூட்டணியில இருக்காங்க, சோ கம்யூனிஸ்ட் அவங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னா அவங்களும் அந்த பக்கம் தான் நிப்பாங்க. திருமாவளவனும் அங்க செட்டில் ஆயிட்டாரு. சோ இந்த மாதிரி இந்த கூட்டணியில இருந்து இவ்வளவுதான் மேக்சிமம் வெளியே வரும்னு இவருக்கு தெரியும்.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ம்.
அந்த ஆன்டி கம்பன்சி ஃபேக்டர்ல வர்றது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதை நீங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு போட்டுருவாங்க. அது ஒரு நடுநிலையான வாக்கு. ஆனா இவர் வந்து இனிமே ஒவ்வொரு இஷ்யூ எடுத்து அதுல இருக்கிற லூசஸ் அண்ட் கெய்னர்ஸை வந்து இவர் வந்து கன்சால்டேட் பண்ண ட்ரை பண்றாரு. இதுல பெரிய இஷ்யூ ஒரு இஷ்யூ.
ம்.
இன்னொரு இஷ்யூ என்னன்னா, அவர் வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு, நீங்க அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு எடுக்கிற அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடும் ஒரு பக்காவான பிளான் தான்.
ம்.
அது ஏன் அது எடுக்கிற, ஆனா அவர் அதை எதிர்க்கல. நீங்க அவங்களுக்கு கொடுத்த முறை தப்பு, வேற மாதிரி கொடுத்துருக்கணும், இங்க இருந்து எடுத்து கொடுத்துருக்க கூடாது, பொதுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும் சொல்றாரு. ஏன்னா வந்து உண்மையிலே அருந்ததியர் மக்களுக்கு வந்து அவங்க ரொம்ப டவுன் ட்ராடன், அவங்க கண்டிப்பா எழுந்து வரணும், அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனா அதுல என்ன தப்பு, அதுல ஒரு பாயிண்ட்ல என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன்லயே அந்த 3 விழுக்காடு அவங்களுக்குன்றத தனி தொகுதியை கொடுத்துட்டு உள் ஒதுக்கீடு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இடத்துலயும் வந்து அவங்களுக்கு ப்ரையாரிட்டின்னு கொண்டு வந்துட்டாங்க.
அந்த இடத்துலயும் யாராவது அருந்ததியர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ வந்து கால ஓட்டத்துல வந்து அங்கிருந்து நிறைய பேர் படிச்சு வரும்போது அந்த சமூகத்துல இருந்து நிறைய பேர் வருவாங்களா, அப்ப அவங்களுக்கு அந்த ஓப்பன்லயும் வந்து SC/ST ஓப்பன்லயும் அவங்களுக்கு வந்து வந்துருது.
ஆமா.
அப்ப அதுல இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டுறாங்க. அந்த ப்ரையாரிட்டிங்கிறது நமக்கு பிரச்சனையா இருக்கே தவிர அதை வேற மாதிரி அதை கையாண்டுருக்கணும். அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு இவர் சொல்லல, அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறேன்.
ம்.
இதுல ஏன் வந்து இவர் மேல கோவப்பட்டு உங்களுக்கு அந்த மலம் அள்ளுறதுக்கு வந்து அவர் ஏன்ட்ட சொன்னாரு, இவர் தான் சொன்னாரு. நம்ம SSN Srinivasan இருக்காருல்ல, இப்ப அவர் அந்த சர்வே எல்லாம் விட்டுட்டு அவர் படத்துக்கு ஏதோ கதை எழுத போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து என்கிட்ட தனிப்படையா பேசும்போது சொன்னாரு, முதல் அருந்ததியர்களை வந்து சீமான் இந்த மாதிரி அந்த மலம் அள்ளுறதுக்குதான் வந்து அங்க கூட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாடி உள்ள இதெல்லாம் வரலாறுலாம் பத்தி பேசினாரு.
ம்.
ஆனாலுமே அந்த அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க, அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு என்கிட்ட சொன்னாரு.
ஆமா. ம்.
ஒரு கட்டத்துல என்கிட்ட சொன்னாரு, அந்த மக்களுக்கு வந்து ஏன்னா இவர் சாதகமா பேசினாரு, நீ வந்து எல்லாத்துக்கும் மிஷின் கண்டுபிடிக்கிற, நீ இவனு இதுக்குள்ள மிஷினை கண்டுபிடிச்சு அவனை இன்னும் வந்து சாக்கடையில அள்ள விட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சீமான் கேட்டாரு. சோ அந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு உண்மையிலே ஓகே, நம்ம சமூக ரீதியா நம்மள ஒருத்தர் நம்ம வாழ்க்கை மேம்படணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு கட்டத்துல தான் இருந்தாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வாக்கு வந்துச்சு.
ம்.
போன ஈரோடு கிழக்கு தேர்தலில் தான் இவங்க அதை திரிச்சு விட்டாங்க.
ம். ஓகே.
அங்க இருக்கிற நாகை திருவள்ளுவன் அந்த மாதிரி அருந்ததியர் மக்களை சீமானுக்கு எதிராக திருப்பினதே இந்த திமுக கட்சியோட பிரச்சாரம் தான். அவங்கள அந்த இடத்துக்குள்ளே போக விடல.
ம்.
உங்களோட இடஒதுக்கீடை எதுக்குறாரு, அவ வந்து வந்து உங்களை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்கள திருப்பினதே பொலிட்டிக்கல் ரீதியா திமுக செய்த சரிதான். அதுக்கு முன்னால வரைக்கும் அவருக்கு வாக்கு வந்துட்டு தான் இருந்தது. இந்த SSN Srinivasan சர்வேல என்கிட்ட கேட்டாரு.
ம்.
சோ அந்த மாதிரி ஒரு கணக்கு போடுறாரு. அப்ப அதுல போடும்போது அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் பறையர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடை கூட்டி கொடுக்கணும்னு பேசுறாருல, அந்த இஷ்யூல இருந்து ஒரு அந்த சமூக ரீதியான வாக்கு ஏன் கன்சால்டேட் பண்றாரு.
ம். ம்.
இதெல்லாம் நோக்கி அவர் 26ல போயிட்டு இருக்காரு. ஆனா 26ல வந்து அவருக்கு போகும்போது அந்த அளவுக்கு இப்பல இருந்தே அவர் கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு இந்த ஈரோடு கிழக்கு வந்து அவருக்கு சாதகமா பயன்படும் தான் என்னோட பார்வை.
ஓவராலா வந்து இந்த எலெக்ஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப வந்து இன்னைக்கு 8.2% இருக்கிறாரு. அதை விட ஜாஸ்தியா வந்து இந்த வாட்டி இரட்டை இலக்கத்துக்கு வந்துருவாரு அட்லீஸ்ட். ஏன்னா வந்து this is an 1-to-1 race இல்லையா? இந்த 1-to-1 race போது இரட்டை இலக்கத்துக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்லைன்னா வந்து சீமானை எப்படியாவது அடக்கி ஆளணும் அப்படின்னு சொல்லி திமுக இன்னைக்கு கங்கணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க. இப்ப இருக்கிற பர்சன்டேஜை விட கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட இலக்கு இருக்கும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா, அதாவது அவங்கவுங்க அரசியல் கட்சி அவங்க நிலைப்பாடு நிலைநிறுத்திக்கிறதுக்கு அவங்களோட பலத்தை வந்து பயன்படுத்த கூடாதுன்னு நம்மளால எதிர்பார்க்க முடியாதுல்ல. திமுகவோட பலம் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்கள்ட்ட இருக்க பணமும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மீடியா நரேஷன் எல்லாம் பண்ண முடியும், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க, களத்துல இறங்கி வேலை பார்க்கறதுக்கு அவ்வளவு காசு அள்ளி இறையலாம். உங்களுக்கு வந்து மேன் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணலாம். எல்லா அமைச்சர்களும் அரசாங்க மிஷினரியை விட்டுட்டு அங்கதான் போய் நிக்க போறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட முழு பலத்தையும் அங்க இறக்குவாங்க.
ம். ம்.
சீமான் அவர்களுக்கு ஒரு பலம் இருக்கு.
அவரோட பிரச்சார வலிமை, அவரோட கொள்கை, அவர் வந்து அவர் விட்டுருக்க கேண்டிடேட்டு, அவங்க வந்து கரைபடியாத கரங்கள். இவங்க யாருமே வந்து இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல இருந்து ஒரு ஒண்ணுமே பண்ணாத ஆட்கள், ஒரு ஊழலோ லஞ்சம் எதுவும் பண்ணாத, லாவண்யமோ எதுவும் பண்ணாத ஆட்கள். சோ அதனால இவங்க ஒரு ஃப்ரெஷ்ஷா வர்றாங்கல்ல, இவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் உள்ள கொண்டு வருவாங்க. வெற்றி தான் இலக்கு, ரெண்டு கட்சிக்குமே வெற்றி தான் இலக்கு.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? ஆனா வந்து மக்கள் மனநிலையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி சீமான் அவர்களுக்கு வாக்கு விழும். அதுதான் நான் இதுல வந்து எந்த ஒரு பெர்சன்டேஜ் கணக்கு நம்ம போட தேவையில்லை. எவ்வளவு தூரம் மக்கள் வந்து ஒரு நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்களோ, இல்ல இருக்கிற ஆட்சி வந்து மோசமா இருக்கு, அவங்க மேல இருக்கிற கோபத்தை காட்டும்னு நினைக்கிறாங்களோ, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் வாக்கு உள்ள போகுது. அவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லாம யாருமே வேற வாய்ப்பா இல்ல, சீமான் அவர்கள் வாய்ப்பா இருக்கிற அவங்க எதிர்ப்பை காட்டுறதுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி வாக்கு உள்ள போகுது, அவ்வளவுதான். நம்ம அதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல முக்கியமா கவனிக்கணும்.
ஓகே.
அதாவது நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை? நீங்க யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சி ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னா, அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு பாருங்க, என்னென்ன மக்கள் பிரச்சனைக்கு நிக்கிறாங்கன்னு பாருங்க, ஒவ்வொரு சமூகத்துக்கும் புதுசா பிரதிநிதித்துவம் வந்து திமுக எப்படி கொடுக்குதுன்னு பாருங்க.
ம்.
இது வரைக்கும் வெளியே பேசப்படாத விஷயங்கள்லாம் இப்ப ஏன் பேசுதுன்னு பாருங்க. பெரியார் சர்ச்சைக்குள்ளாகிறாரு, அவரோட பிம்பம் உடைக்கப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமா வந்து திமுகக்கு நெருக்கடி கொடுக்கிற இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப அவரை நீங்க வலிமைப்படுத்தினாதான் நீங்க வந்து இன்னுமே வந்து ஆளும் வர்க்கத்துக்கு வந்து அழுத்தத்தை போட முடியும், மக்களுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சுக்க முடியும். அதுக்குண்டான ஒரு கருவிதான் சீமான்.
ம்.
நீங்க மக்கள் பக்கத்துல நின்று பேசுறதுக்கு ஒரு கூட்டமோ ஒரு தலைவனோ இல்லை அப்படின்னா ஆளும் வர்க்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்களை அடிமைப்படுத்திட்டே வருவாங்க. அவங்களுக்கு உண்டான அரசை வந்து அப்படியே வலுப்படுத்திட்டே வருவாங்க. அது ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி போயிட்டே இருக்கும்.
ம்.
ஒரே இடத்துல அதிகாரம் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆர்கே நகர் வந்து ஜெயலலிதா அவர்களோட தொகுதி, சரியா?
ஆமா.
குளத்தூர் வந்து ஸ்டாலினோட தொகுதி. நீங்க குளத்தூரையும் ஆர்கே நகரையும் கம்பேர் பண்ணி பாருங்க,
ம்.
உங்களுக்கு புரியும் அந்த ஒரு சோசியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவன்களை நம்மளுக்கு வாக்கு போட வைக்கணும்னா இவனை இப்படியே தான் வச்சிருக்கணும்.
ஆமா. ம்.
அப்பதான் அவனுக்கு அவனோட காசு தேவை அவனுக்கு இருக்கும், அவனுக்கு வந்து அவனோட எல்லா தேவைகளும் இருக்கும். அந்த தேவைகளை அப்பப்ப பூர்த்தி செஞ்சு அந்த வாக்கை மட்டும் நம்ம அறுவடை செஞ்சுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் தான் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும்.
ம்.
இவங்க வேற மாதிரி பண்றாங்க. அவங்க தொகுதியையும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறாங்க, அதே மாதிரி பணத்தையும் கொடுத்துடுறாங்க.
ம்.
அதிமுகவோட சில பாலிடிக்ஸ் வேற மாதிரி இருக்கு. உங்களுக்கு புரியுதா? சோ இதுதான், இதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா வந்து நீங்க இந்த ஆளும் வர்க்கத்துக்கு ஒரு ப்ரெஷரை போட்டே தான் ஆகணும்.
எக்ஸாக்ட்லி. ம்.
அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்சி வளர்ந்து வர்றது வந்து தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை இந்த தருணத்துல.
நிச்சயம். Last and final question. So இப்போ சீமான் நிக்கிறாரு, இவங்க அதிமுகவும் நிக்கல, என்டிஏவும் நிக்கல இல்லையா? யாருக்கிட்டேருந்து ஓட்டு வந்து ஜாஸ்தியா அவர் வந்து எடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக விட்டுருங்க, திமுகவோட ஓட்டு நீங்க சொன்ன மாதிரி ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு, அந்த ஓட்டு அப்படியே இருக்கும். திமுகலேருந்து கொஞ்சம் ஓட்டு வருதுன்னு வச்சுப்போம். யாருக்கு வந்து இதுல வந்து ரொம்ப நஷ்டமாகும்னு நீங்க நினைக்கிறீங்க அவங்க நிக்காததுனால? விஜய்க்கா, இல்லாட்டா என்டிஏக்கா, இல்லாட்டா அதிமுக?
இந்த இடத்துல வந்து அதிகமா அவர் வந்து அதிமுக கிட்ட இருந்தா வாக்கெடுக்க போறாரு. அதிமுக கிட்ட இருந்து வாக்கெடுப்பாரு. அதே மாதிரி என்டிஏ கிட்ட இருந்து அந்த இந்த விஷயத்துல பர்டிகுலர்லி சொல்ல போனா பெரியார் எதிர்ப்பு விஷயத்துல என்டிஏ கிட்ட ஓரளவுக்கு வாக்கு இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா இந்த இந்த இடத்த பொறுத்த வரைக்கும், ஈரோடு ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ இதுக்கு முன்னாடி 8 விழுக்காடு தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டுன்னு அந்த இடத்துல பெருசா எதுவும் கிடையாது. அவர் மொத்தமா அழணும்னா அதிமுக இருந்து அள்ளலாம்.
அதிமுக.
அதுக்குண்டான டார்கெட் தான் அவர் பண்ணுவார். ஏன்னா அங்க வந்து கொங்கு வேளாளர் சமூகம் சார்ந்த கேண்டிடேட் தான் விட்டுருக்காரு. அது மாதிரி பெண்ணு. ஸோ அதனால அந்த ஒரு எமோஷன்லாம் கேப்சர் பண்ணி இவங்க தெரு தெருவா போய் இது நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இடைத்தேர்தல்னா எல்லா தொகுதியில இருந்தும் ஆட்கள் வந்து அங்க குவிஞ்சிருவாங்க. இவங்களுக்கு மேன் பவர் மட்டும்தான், மணி பவர் கிடையாது உங்களுக்கு. அதனால அவங்களே வந்து வந்து அந்த மொத்த இதுலயும் இறங்கி ஒவ்வொரு தெரு தெருவா போய் தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க திண்ணை பிரச்சாரம் பண்றாங்களோ, எந்த அளவுக்கு மக்களை போய் சந்திக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வாக்கு விழுக்காடு இந்த இடத்துல வரும். எதிர் திசையில இருந்து வலிமையா இறக்குவாங்க. இருந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கு அவங்களுக்கு, பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. பார்ப்போம், இன்னும் ஒரு 10 நாள் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு இல்லையா? 10-15 நாள் இருக்கு எலெக்ஷனுக்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட்டு 8ஆம் தேதியே ரிசல்ட்டு. ஸோ தெரிஞ்சிடும். அட்லீஸ்ட் ஓரளவுக்கு நம்ம கணிக்கலாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாருன்னு. பட் I am thinking ரெட்டை இலக்கத்துக்கு இந்த வாட்டி வந்துருவாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் dmk டஃப் ஃபைட் நிச்சயமாக கொடுப்பாங்க. dmk is victory, அதில் கொஸ்டின் கிடையாது. But what is a margin, அதுதான் வந்து நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.